ராமஞ்சேரி அடுத்த தோமூரில் கழிவு நீரால் கலந்த குடிநீரை பருகிய பத்துக்கும் மேற்பட்டவர்கள் வயிற்றுப்போக்கு, வாந்தி பாதிப்பு ஏற்பட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் ராமஞ்சேரி அடுத்த தோமூர் கிராமத்தில் குடிநீர் பைப் லைன் பகுதியில் கசிவு ஏற்பட்டு குடியிருப்புகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் கலந்ததால் நீரை பயன்படுத்திய அப்பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு திடீரென வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். குடிநீர் பைப் கசிவு ஏற்பட்டு கழிவுநீர் கலந்த இடங்களை ஆய்வு செய்த அதிகாரிகள் கசிவை சரி செய்யும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் வயிற்றுப்போக்கு தடுப்பதற்காகவும் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு மக்களுக்கு இலவச சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் வீடு வீடாக பாதிப்பிற்கு உள்ளானவர்கள் விவரங்கள் கேட்டறிந்து அவர்களுக்கு வயிற்றுப்போக்கு நிற்பதற்கான மருந்து மாத்திரைகளை சுகாதாரத்துறை அதிகாரிகள் வழங்கினர். மேலும் அனைத்து சாலைகளிலும் தூய்மை பணியாளர்கள் மூலமாக பிளீச்சிங் பவுடர் தெளிக்கப்பட்டு பராமரிப்பு பணிகளும் மேற்கொண்டு வருகின்றனர். கசிவை சரி செய்யும் வரை பைப் லைன் மூலமாக வரும் குடிநீரை யாரும் பயன்படுத்த வேண்டாம் என அதிகாரிகளும் மருத்துவர்களும் அறிவுறுத்தி அப்பகுதி பொதுமக்களுக்கு லாரிகள் மூலமாக தற்போது குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. சாலை இரு பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய் குடிநீர் பைப் லைன் கலக்காத வகையில் முறையான பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை திருவள்ளூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் நேரில் சென்று நலம் விசாரித்தார்.